Hello viewers, this is Kalai. நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. லேண்டு சர்வே ரிஜிஸ்ட்ரேஷன் ஒர்க்குன்னு சொல்லி கொஞ்சம் டென் டேஸ் டிலே ஆயிடுச்சுங்க. இனிமேல் கண்டினியூ நாங்கள் லேண்டு பார்த்து வச்சுருக்கோம், உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு பார்த்துட்ருக்கிறது ஒரு மூணு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட்டுங்க. நல்லா தென்னம்பழம் மரங்க, டிஜே மரம், செவ்வழனி மரம்னு சொல்லி ரெண்டு வெரைட்டியான மரங்கள் நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே இருக்குங்க. பொள்ளாச்சியிலேருந்து நாலரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நமக்கு இருக்குங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் நல்லா உங்களுக்கு தண்ணி வாட்டர் சோர்ஸோடு நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு வந்திருக்குங்க. தார் ரோட்டு மேலே நமக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. கிழக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல டிஜே மரங்க, நல்லா காப்பில் இருக்குன்னா இளநீ இறக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா, ரெகுலராக வந்து இளநீ இறக்கிட்டு இருக்க மரமாக உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. பொள்ளாச்சியிலேருந்து நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. உங்களுக்கு வடக்கு வளத்துலேருந்து ரொம்ப பக்கமாக இருக்கும். பொள்ளாச்சியிலேருந்து ஒரு நாலு டு நாலரை கிலோமீட்டர் ரேஞ்சு தான் வருங்க. நல்ல ஒரு மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமாக இருக்குங்க. தார் ரோடு பேஸில் வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ப்ரைஸ் வந்து எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து எழுபது லட்ச ரூபா கேட்குறாங்க. செவன்ட்டி லேக்ஸ் ஃபைனலாக கேட்குறாங்க. நேரில் வந்து லேண்டு பார்த்து பிடிச்சதுன்னா மேற்கொண்டு நம்ம பேசி கொடுக்கலாங்க. இந்த லேண்டுக்கு வந்து தண்ணி சோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு போர் இருக்குங்க. ரெண்டு போர்லேயுமே நல்ல தண்ணி சர்வீஸ் இருக்குங்க. எல்லா வசதியும் இருக்குது. கிணறு இல்லை, போர் மட்டும் இருக்குங்க. நல்ல வசதியோடு இருக்குங்க. தண்ணி நல்லா பாஞ்சிட்ருக்குங்க. இளநீ இறக்கிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல தோப்பு. இந்த லேண்டை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மேலும் நம்ம டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு டவுட்டுன்னு நாங்கள் சொல்கிறோம். இது போல் வேறு எதுவும் ப்ராப்பர்ட்டி தேவைப்பட்டால் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வீடியோ நம்மளுக்கு கண்டிப்பாக கொடுத்துட்ருப்போங்க நம்ம சேனலில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒன்று டவுட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். டவுட் இருந்தால் கால் பண்ணி கேளுங்க. Thank you friends.